அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
ஜகாத் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஒரு திருமறையினுடைய ஒரு வசனத்துல ரொம்ப கிளியரா அல்லாஹ் சொல்லிட்டான். எட்டு நபர்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த எட்டு நபர்களை தவிர்த்து வேறு யாருக்கும் ஜகாத்தினுடைய பொருளை வழங்கக்கூடாது. சூரத்து தௌபாவினுடைய அறுபதாவது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுவான், இன்னம சதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாப் வல் காரிமீன் வஃபீ சபீலில்லா வ இப்னி சபீல். எட்டு நபர்கள். இது ஃபரீலத்தம் மினல்லாஹ், இது அல்லாஹ்வின் மூலம் ஃபர்லாக்கப்பட்ட ஒரு தான தர்மம். இப்போ இதில் குறிப்பிடக்கூடிய ஃபுகரா வல் மசாகின் முதல் இரண்டு நபர்கள் காசை நாடி நம்ம வீடை தேடி வராங்க, இல்லைன்னா சாப்பாடு வேண்டி நம்ம வீட்டை தேடி வருகிறார்கள். இவங்களை பரவலா நம்ம பார்க்கும் பொழுது மிஸ்கின் சாப்பிடுவோம், ஃபகீர் சாப்பிடுவோம், பட் நம்மளுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியல. ஃபகீர் என்று சொன்னால் ஹுவ ஷஹ்சுல்லதி லா யம்தலிகு ஐய ஷைஇன். ஃபகீர் என்பவர் பரம ஏழை, அவருக்கு அடுத்த வேளை உணவிற்கு கூட தேவையான பணமோ உணவோ சேமிப்போ இருக்க இடமோ எதுவுமே இருக்காது. இவரை தான் ஃபகீர் என்று சொல்வார்கள். மிஸ்கீன் என்று சொன்னால் ஃபஹுவல்லதி யம்லிகுல் கலீல் லாக்கின்னஹு லா யக்ஃபீஹி. மிஸ்கீன் இடத்துல அவருக்கு அவரிடத்துல பொருளாதாரம் இருக்கும், ஆனால் அந்த பொருளாதாரம் அவருடைய தேவையை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு அவரிடத்துல இருக்காது. அப்ப ரெண்டையும் நம்ம வச்சு பார்க்கிற பொழுது ஃபகீர் மிஸ்கின் இவர்களிடத்துல நிசாப் அளவிற்கு எத்தக்கூடிய பொருள் இல்லாமல் இருப்பவர்கள். சுருக்கமாக நம்ம அப்படி வச்சுக்கலாம். ஃபகீர்களுக்கும் மிஸ்கீன்களும் தான் ஜக்காத்தை பெற மிக மிக தகுதியானவர்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய அந்த ஆர்டர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆர்டர் படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணி அவர்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. மூன்றாவது நபர்கள் ஜக்காத்தை வசூலிப்பவர்கள். இந்த ஜக்காத்தை வசூலிப்பவர்கள் ஏழைகளாக பரம ஏழைகளாக இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த ஜக்காத்தை வசூலிப்பவர்களுக்கே அந்த ஜக்காத்தை நாம் மீண்டும் வழங்கலாம். நான்காவது அல்லாஹ் குறிப்பிடுவது அல் முஅல்லஃபதி குலூபுஹும், உள்ளம் இணைக்கப்பட்டவர்கள் என்பது அதற்கு பொருள். அந்த உள்ளம் இணைக்கப்பட்டவர்கள் அப்படின்னா யாரு அப்படின்ற கேட்டகரியில இமாம்கள் பல நபர்களை குறிப்பிடுகிறார்கள். அதில் முதலானவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு ஒருவர் தயங்குகிறார். இஸ்லாத்தை பத்தி ஃபுல்லா படிச்சுட்டார், இஸ்லாத்தை ஏற்பதற்கு தயங்குகிறார். நம்ம இஸ்லாத்தை ஏற்றால் பொருளாதார அளவிற்கு நமக்கு வீழ்ச்சி ஏற்பட்டு விடுமோ, குடும்ப ரீதியாக நமக்கு பிரச்சனைகள் வருமோ, வேலையில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமோ என்று பயப்படுறார். அப்போ இஸ்லாத்தை ஏற்பதற்கு தயங்குபவர் அந்த முஅல்லஃபத்தி குலூபுஹும் என்ற கேட்டகரியில வருவார். அவருக்கு நம்முடைய ஜகாத் பொருளை கொடுக்கலாம். இரண்டாவது, புதிதாக இஸ்லாத்தை ஏற்று சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்கள். புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்களுக்கும் சில சிரமங்கள் ஏற்படும், அவர்களுக்கு ஜகாத்தினுடைய பொருளை கொடுத்து உதவலாம். மூன்றாவது நபர் இருக்கிறார், யார் என்றால் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய பிற மதத்தை சார்ந்தவர்.
இவருக்கு ஜகாத்தினுடைய பொருளை கொடுத்துட்டா, இவருக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டா நம்மளுக்கு பிரச்சனை தரமாட்டாரு, இல்லைன்னா நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்து அவரை சைலண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த ஜக்காத்தினுடைய பொருளை கொடுத்து இஸ்லாம் அல்லாத அவரை அமைதிப்படுத்துவதற்கு, சாந்தப்படுத்துவதற்கு ஜக்காத்தினுடைய பொருளை கொடுக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல சஃப்வான் இப்னு உமையா என்று சொல்லக்கூடியவர் இருந்தார். ஹுனைனுடைய போர் நடந்தது அல்லவா? ரசூலுல்லாஹுடைய காலத்துல ஹுனைன் என்ற ஒரு போர் நடந்தது. அப்ப அந்த போர்ல முஷ்ரிக்கீன்களுடைய வரிசையில் கலந்து கொண்டவர். இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் தொடர்பு தொடர்ச்சியாக பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஃப்வான் இப்னு உமையா அவருக்கு ஹுனைனுடைய போரில் கிடைத்த கனிமத்துகளை கொடுத்தார்கள். அப்புறம் ஜக்காத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாற்றிலே வருகிறது, சஃப்வான் இப்னு உமையா அவர்களே சொல்கிறார், இந்த உலகத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எனக்கு மிக கோபத்திற்குரியவர்களாக, பார்த்தாலே பிடிக்காதவராக இருந்தார். ஆனால் இஸ்லாத்திற்கு நான் எதிராக செயல்படக்கூடாது என்பதற்காக எனக்கு ஒரு விதமான தர்மத்தை அவர் வழங்கி கொண்டே இருந்தார். அந்த தர்மத்தின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மிகவும் பிடிக்க ஆரம்பித்தார்கள் கூறுகிற சஃப்வான் இப்னு உமையாவினுடைய இந்த செய்தி இப்னு கசீரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்கு பிரச்சனை தரக்கூடிய, இடையூறு செய்யக்கூடிய இஸ்லாம் அல்லாத ஒருவருக்கு இந்த ஜக்காத்தினுடைய பொருளை வழங்கலாம் என்று இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஐந்தாவது நபர் வஃபிர் ரிகாப். ரிகாப்னு சொன்னா அடிமைகள். அது அந்த காலத்துல இருந்தது, இந்த காலத்துல அவ்வளவாக கிடையாது. ஒரு எழுதப்பட்ட ஒரு அடிமை இருக்கிறார். எழுதப்பட்ட அடிமைனா தன்னுடைய எஜமானருக்காக இவர் உழைத்து கொடுத்து கொண்டே இருக்கணும். அப்போ எஜமானர் சொல்கிறார், அல்லது ஒரு ரெண்டு லட்சம் எப்போ கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ நீ விடுதலையாயிரு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, இப்போ இப்படிப்பட்ட எழுதப்பட்ட அடிமைக்கு நாம் ஜக்காத்தினுடைய பொருளை கொடுத்து அந்த பொருளை எஜமானரிடத்திலே அந்த அடிமை கொடுத்து தன்னை உரிமை விடப்பட்டவராக, சுதந்திரமானவராக தன்னை அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வஃபிர் ரிகாப். எழுதப்பட்ட அடிமைகளுக்கு சில ஜகாத்து தொகையை கொடுத்து அவரை சுதந்திரமானவராக மாற்றுவது, இதற்காக ஜகாத் கொடுக்கலாம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆறாவது நபர் வல் காரிமீன். காரிமீன்னு சொன்னா கடனாளிகள். க கடுமையான கடனிலே மூழ்கி தத்தளித்து கொண்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஜக்காத்தை வழங்கலாம். ஒரு பதிவிலே நான் குறிப்பிட்டிருப்பேன், ஒருவர் தன்னுடைய மகனுக்கோ தன்னுடைய தந்தைக்கோ ஜகாத் வழங்கக்கூடாது, தன்னுடைய பேரனுக்கோ கொடுக்கக்கூடாது. ஆனால் இமாம்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். ஒரு தந்தை நினைக்கிறார், என்னுடைய மகன் கடுமையான கடனிலே மூழ்கிவிட்டான். அந்த நேரத்துல ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு கடனை அடைப்பதற்காக சக்காத்தினுடைய பொருளை வழங்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அல்லது ஒரு மகன் தன்னுடைய தந்தை கடனிலே சிக்கி கொண்டார், அதற்காக ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு ஜகாத்தினுடைய பொருளை கொடுத்து அந்த கடனை அடைப்பதற்கு உதவி செய்யலாம் என்றும் இமாம்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஆக கடனிலே மூழ்கி சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உறவினர்களில் யார் இருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டும். ஜகாத்தினுடைய முழுமையான தொகையை அவர்களுக்கு கொடுத்து அந்த கடனிலிருந்து அவர்களை காப்பாற்றி ஈமானுடைய வார்த்தைகளை சொல்லி இபாதத்தின் பால் அவர்களை திருப்புவதற்கும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். இங்க இன்னொரு விஷயத்தை குறிப்பிடணும். ஒரு சில பேரு கடனை வாங்கிட்டு அதை கொடுக்க கூடாதுன்ற நியத்திலேயே இருப்பாங்க. இந்த கடனாளி நிசாப் அளவிற்கு தங்கம் வைத்திருக்கிறார் என்று நம்மளுக்கு தெரிந்தால் அப்படிப்பட்ட கடனாளிக்கு நாம் ஜகாத் பொருளை கொடுக்க கூடாது. ஏன்னா ஒரு சில பேர் சொல்லிட்டே இருப்பான், நான் கடனாளி கடனாளின்னு. ஆனா அவங்க கிட்ட எல்லா பொருளும் இருக்கும், இவனுக்கு கொடுக்கணும்னு தோணாது. நிசாப் அளவிற்கு தங்கத்தையும் சேர்த்து வைத்திருப்பான், கடனை கொடுக்க கூடாதுன்ற எண்ணத்துல இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஜகாத்தினுடைய பொருளை கொடுக்க கூடாது. உண்மையாகவே கடனில் சிக்கி தவித்து நிசாபுடைய அளவிற்கு பொருளாதாரம் இல்லாமல் மிகவும் சிரமப்படுவதற்கு மட்டுமே தான் அப்படிப்பட்ட கடனாளிக்கு தான் ஜகாத்தினுடைய பொருளை கொடுக்க வேண்டும். ஏழாவது நபர் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வஃபி சபீலில்லா, அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிடுபவர்கள். ஃபீ சபீலில்லான்னு அங்க அல்லாஹ்வினுடைய பாதையிலே அப்படின்னு மட்டும்தான் இருக்கு. இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிடுபவர்களுக்கு ஜகாத்தினுடைய பொருளை வழங்கலாம். இரண்டாவது, அல்லாஹ்வினுடைய பாதையிலே அப்படின்னா ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள், போதிய பொருளாதாரம் ஹஜ்ஜி செய்வதற்கு இல்லை, அவர்களுக்கு தேவையான பொருள் இருக்கு, ஆனா நிசாப் அளவிற்கு இல்லை. ஒருவருடைய ஹஜ்ஜு கிரியையை நிறைவேற்றுவதற்காக நாம் ஜகாத்தினுடைய பொருளை வழங்கலாம். அதாவது அவர்கள் யாருக்கு ஹஜ்ஜு வாய்ப்பே இருக்காதோ அப்படிப்பட்ட ஏழைகளை தேர்வு செய்து அவர்களுக்கு வேறு தேவைகள் இருக்கா அப்படின்ற ஆராய்ஞ்சுக்கணும். கடனாளிகளாக இருக்கிறார்களா அல்லது மருத்துவ உதவி உதவி தேடி இருக்கிறார்களா? இப்ப இந்த ரெண்டும் இல்லை, ஓரளவு ஆஃபியத்தாக இருக்கிறாங்க, அஹ் கடனாளிகளாகவும் இல்லை, அன்றன்றைக்கு வேலை கரெக்டா போயிட்டு இருக்கு. அவர்களால ஹஜ்ஜோ உம்ராவோ செய்யற அளவுக்கு இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கு. அப்படிப்பட்டவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கான ஹஜ்ஜுக்காகவோ அல்லது என்ன செய்யலாம், ஜக்காத்தினுடைய பொருளை வழங்கலாம். எடுத்த உடனே அவங்களுக்கு தான் கொடுத்தாகணும் அப்படின்றது கிடையாது. ஃபகீர் மிஸ்கீன்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அதை தாண்டி நம்முடைய குடும்பத்துல யாராவது உறவினர்கள் ஹஜ்ஜும் செய்ய வேண்டும் என்று பெரும் ஆசையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பல வருடங்களாக அவர்கள் முயற்சி செய்தும் போதிய பொருளாதாரம் கிடைக்காத நிலையிலே நம்முடைய ஜகாத் பொருளை கொடுத்து உதவலாம். கடைசியாக அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய அந்த எட்டாவது நபர் இப்னு சபீல், வழிப்போக்கர். ஒரு ஊருக்கு போயிருக்கிறார், எந்த வச்சிருந்த பொருள் தொலைஞ்சு போச்சு, இல்லைன்னா காசை யாராவது அடிச்சிட்டாங்க, இல்லைன்னா அவருக்கு எப்படி சர்வே ஆகுறதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு வழிபோக்கர் வேறு நாடுகளிலிருந்து வேறு கண்டங்களிலிருந்து வந்திருக்கிறார். இங்கு சிரமத்தோடு இங்க பொருளாதார நெருக்கடியிலே சிக்கி கொண்டார். எந்த விதமான வருமானமும் இல்லை, எங்க வேலைக்கு போறதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு வழிபோக்கர் இருந்தால் அவருக்கு ஜகாத்தினுடைய பொருளை கொடுத்து அவருடைய சொந்த ஊருக்கோ அல்லது இருக்கிற இடத்திலேயே ஒரு வியாபாரம் செஞ்சு பொழைச்சுக்கிறதுக்கோ இருக்கு தங்குறதுக்கு ஒரு இடமோ அந்த ஜகாத்தினுடைய பொருளின் மூலமாக கொடுத்து அந்த வழிபோக்கருக்கு உதவி செய்யலாம். இப்படி எட்டு நபர்களை அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா திருக்குர்ஆனிலே யாருக்கெல்லாம் ஜகாத் வழங்கப்பட வேண்டும், ஜகாத் பெறுவதற்கு யார் உரிமையானவர்கள், தகுதியானவர்கள் என்பதை அல்லாஹ்வே திருக்குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டிவிட்டான்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالم.